அனைவருக்கும் விடிஆரின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த சீரீஸில் தசாபுக்தி சூட்சமங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாக தசாபுக்தியால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் எந்த காலகட்டத்தில் நடக்குங்கிறது துல்லியமாக அறிய முடியும். ஸோ என்ன கிரகம் தசாபுக்தி நடத்துதோ அந்த கிரகத்தின் கர்மப்பதிவு நட்சத்திரத்தில் சில நிகழ்வுகள் நடக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்களுக்கு வந்து சந்திரன் திசையோ சந்திர புத்தியோ நடக்குதுன்னா அவங்களுக்கு பரணி நட்சத்திரத்தில், மக நட்சத்திரத்தில், கேட்டை நட்சத்திரத்தில், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் முக்கியமான நிகழ்வுகள் நடக்கும். ஏன்னா இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் சந்திரனுடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள். அப்போ சந்திர திசை சந்திர புத்தி நடக்கும்போது இந்த நட்சத்திரங்களை ரொம்ப கவனிச்சுட்டே வாங்க. இதில் தான் நன்மையோ தீமையோ நடக்கும். ஸோ இந்த மாதிரி சில முக்கியமான நிகழ்வுகளை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணி எடுக்க முடியும். இதெல்லாம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வகுப்பாக நடத்த போகிறேன். ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை இந்த வகுப்பு தொடங்குது. தினமும் மாலை அஞ்சரை மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறும். விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. அது மட்டும் இல்லாமல் இதில் கலந்துக்கிற எல்லா மாணவர்களுக்கும் அவங்க ஜாதகத்தை இலவசமாக பார்த்து தசாபுக்தி ரீதியாக என்ன பலன் நடக்கும், என்ன பரிகாரம் எடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்டை சொல்லிக் கொடுக்க போகிறேன். சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.